வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் வெறும் பருப்பு தேங்காய். என்னெல்லாம் சாமான் எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். கடலை மாவு இந்த 1 கப் இதுக்கு 3 கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு. 3 கப்புக்கு அரை கப் போட்டால் போதும். ஒரு பிஞ்ச் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சு உப்பு போடுறோம். ஆறின வெந்நீர். இப்போ இதை அத்தனையும் சேர்த்து கெட்டியாக நம்ம எப்படி காரச்சேவுக்கு பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அது வந்து உங்களுக்கு கெட்டியாக பிசைஞ்சோடனே நல்லா வரும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அப்புறம் நம்ம முறுக்கு உழக்கில் புழியணும். தேங்குளம் சில்லு தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம புழிஞ்சோம்னாக்கா அழகாக அது வந்து குண்டு குண்டாக வரும். அப்புறம் அதில் வெள்ளைப்பாகு செலுத்தணும். முதல்ல நம்ம வந்து தயார் பண்ணிவிட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளைப்பாகு செலுத்தணும். அதை வச்சு நம்ம வந்து பருப்பு தேங்காய் பண்ண போகிறோம்.
இப்போ உழக்கில் மாவு வச்சு நல்ல ஈஸியாக புழியறதுக்கு வரும். அது கையில் துளி கொண்டு தண்ணீர் தொட்டுட்டு உருண்டை உருண்டையாக உருட்டி அதுக்குள்ளே வச்சு மளமளன்னு புழியலாம். வட்ட வட்டமாக புழியணும்னு அவசியம் இல்லை. நீள நீளமாக ரிப்பன் பக்கடாவுக்கு பிழியிற மாதிரி பிழிஞ்சாலும் குச்சி குச்சியாக உடச்சி தான் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீள வாட்டில் நான் பிழிஞ்சிருக்கேன். உடச்சி பார்த்தாக்க அவ்வளவு கிறிஸ்பாக இருக்கும். அது இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம இனிப்பு போடுறது தான் இது வழக்கம் அது. ஸோ இப்போ இதை அத்தனையும் பிழிஞ்சு வச்சதை ஒடிச்சு 1 மணி நேரம் கழித்து தான் அது வந்து சூடு இல்லாமல் இருக்கும்போது தான் பாகு செலுத்தணும். 3 கப் வெல்லம், அரை கப் சீனி, அரை கப் தண்ணீர். பாகு வைக்கிறதுக்கு மிதமான சூட்டில் வச்சு பக்கத்துலேயே நின்று பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுட்டு அதை அப்பப்போ விட்டு பார்த்துக்கலாம். தக்காளி பதம் வரும்போது கரையாமல் அப்படி இருக்கும். ஆனால் கையில் எடுத்து பார்த்தாக்க சாஃப்டாக வரும் அந்த முத்து. ஆனால் இதுக்கு அடுத்த பதம் வந்து டங்குன்னு ஒரு சத்தம் வரும். நம்மளை இதை இப்போ நம்ம இப்படி எடுத்து உருட்டி தரையில் போட்டு பார்த்தாக்க டங்குன்னு சத்தம் வரும். அப்போ இது வந்து சரியான பதம். உடனே அடுப்பை நிறுத்திட்டு அதில் நம்ம கொஞ்சம் நெய், 1 டீஸ்பூன் நெய்யை விட்டால் அதுக்கப்புறம் ஃபர்தராக அது வந்து முருகாது. இப்போ அந்த பாகை எடுத்து நிதானமாக அந்த ஒடிச்சு வச்சுருக்கிற மனோகரத்தில் போட்டு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கோனில் அடைச்சிட்டா நம்ம பருப்பு தேங்காய் தயார். மீதி இருக்கிற மனோகரத்தை உருண்டையாக லட்டு மாதிரி உருட்டி வச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். கொஞ்சமாக போட்டு அவசியம் செய்து பாருங்கள்.